என் அன்பான மக்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக. கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மற்றும் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று ஆகஸ்ட் மாதத்தின் 27ஆம் நாள், 2025ஆம் ஆண்டின் 8வது மாதம். இன்று புனித மோனிகாவின் பண்டிகை. நீங்களும் இன்று உங்கள் வீட்டில் சேர்ந்தீர்களா? பைபிளிலிருந்து அவரது வசனங்களில் ஒன்றை பற்றி பேசுங்கள். உபாகமம் அத்தியாயம் 13 வசனம் எண் 4, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை பின்பற்ற வேண்டும், அவருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளை பின்பற்ற வேண்டும், அவருடைய வார்த்தையை கடைபிடிக்க வேண்டும்,
पावर कम है क्या अरुण? वोल्टेज नहीं है ना?
नहीं।
அவருக்கு சேவை செய்ய வேண்டும், அவரை பற்றிக்கொள்ள வேண்டும். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இப்போது எனது யூடியூப் சேனலின் ஸ்டிங் பட்டனை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.